அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருட்பெரும் ஜோதி. இந்த பதிவில் ஆயுள் பெருக என்னும் தலைப்பில் வேலூர் ஐயா எனும் அருட்திரு யோகானந்த சாமிகள் அருளிய விளக்கத்தை அறிவோம். விளக்கத்திற்குச் செல்லும் முன் ஒரு சில வார்த்தைகள் மட்டும். பொதுவாக ஜீவ நிலையில் இருக்கும் உயிர்களுக்கு எல்லாம் விதிப்படிதான் நடக்கும் என்பதும், ஆயுளும் அவ்வாறே ஏற்கனவே விதிக்கப்பட்டதுதான் என்பதும் உண்மையே. இருப்பினும் எவ்வித ஆதரவும் இல்லாத உயிர்களுக்கு பசியாற்றுவித்தலையே விரதமாகக் கொண்ட உயிர்களுக்கு, அதாவது எவ்வித பிரதிபலனும் கருதாது உண்மை இரக்கமுடன் பசியாற்றுவித்தல் என்னும் உன்னத ஜீவகாருண்ய பணியை விரதமாக மேற்கொண்ட உயிர்களுக்கு எவ்வித தீமையும் தீங்கும் விதிவசத்தாலோ அல்லது வேறு எவ்வகையானும் சற்றும் அணுகாது என்றும் அவர்களின் ஆயுள் நீடிக்கும் என்றும் வள்ளல் பெருமானார் அவர்கள் தாம் அருளிய திருவருட்பாவில் ஜீவகாருண்ய ஒழுக்கம் என்னும் உரைநடைப் பகுதியில் அறிவித்துள்ளார்கள் என்பதை சத்தியமாக அறியவும். அதன் அடிப்படையிலேயே கீழ்வரும் விளக்கமும் அமைந்துள்ளது என்பதையும் அறியலாம். அதாவது பொய்ப்பொருளைத் தேடாமல், பொய்போகம் நாடாமல், ஆகாமிய முயற்சியுடன் சுத்த சன்மார்க்க நெறி நின்று வாழும் உயிர்களுக்கு ஆயுள் பெருகும் என்பது திண்ணம் என்று அறியவும். இப்போது விளக்கத்திற்குச் செல்வோம். தலைப்பு: ஆயுள் பெருக. மாயையை வெளியாக்கி அவா அற்று அஞ்ஞானம் அற்று விளக்க ஒழுக்க இரக்கத்தால் ஆருயிர்களுக்கு அன்பு செய்து சுத்த சன்மார்க்க ஆகாமிய முயற்சியுடன் சுத்த சன்மார்க்க நெறியில் சென்று கொண்டிருந்தால் ஆயுள் நீளும். அதுகாலம் திருவருளைப் பெற்று அதனால் சுத்தாதி ஞான உடம்பு ஈறாகப் பெற்று மரணமிலா பேரின்ப பெருவாழ்வு வாழ்ந்திடலாம் கண்டீர். இப்பிறவி தப்பினால் எப்பிறவி வாய்க்குமோ என வேண்டாம் உலகீர். இப்பிறப்பே பெரும் பேறாய்க் கொள்வீர். பிறப்பு என்பது பேதமையின் பொருள். இறப்பு என்பது இன்மையின் பொருள். பொருளில்லா பொருளைத் தேடி அலைய வேண்டாம்.
பொய்ப்பொருள் தேட வேண்டாம், பொய்ப்போகம் நாட வேண்டாம். அறம் என்றால் என்ன? பிறவான் இரவான். சொல்லின் பொருளால் அவரவர் நிலை காணலாம். தமிழே சொல், சொல்லே பொருள், பொருளே இன்பம். விளக்கம் முற்றிற்று. இப்பதிவும் முற்று பெறுகின்றது. அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருட்பெரும் ஜோதி.